இன்னொன்னு எடுத்துக்கோங்க.
இல்லை வேணாம், போதும்.
ம் ம் தொடச்சுக்கோங்க.
இல்லை கர்ச்சீஃப்லேயே தொடச்சிக்கிறேன்.
தொடச்சுக்கோங்க.
சரி, நான் கிளம்புறேன்.
பார்த்தி.
சரிம்மா, நான் அப்படியே ஆஃபீஸ் கிளம்புறேன்.
ஆ சரிடா. ஏய், காவியா கிட்ட சொல்லிட்டு போடா.
நான் கிளம்புறேன்.
ம் அத்தை, நான் போய் மாடியில துணி காய போட்டுட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
ஆ.
இவங்க ரெண்டு பேரையும் இப்படி பார்க்க மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்வதி. இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஜீவா பிரியாவை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. பார்வதி, ஏன் நாம இன்னைக்கே போய் பிரியாவை பார்த்து பேசி சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டு வரக்கூடாது?
ஆமாங்க, எனக்கும் அதான் சரின்னு படுது. நேத்து ஜீவா பேசுனதை வச்சு பார்க்கும்போது நடந்த எல்லா தப்புக்கும் ஜீவா தான் காரணம்னு பிரியா நினைச்சிட்டு இருக்கான்னு தோணுது. அவளை பார்த்து பேசி நாம நேர்ல புரிய வைப்போங்க.
அப்புறம் எதுக்காக வெயிட் பண்ணணும்? இப்பவே கிளம்பலாமே. நீ போய் இதை உள்ள வச்சுட்டு வா.
சரிங்க. ஆ.
ஜீவா, ஒரு நிமிஷம். என்னாச்சு ஜீவா? பிரியா இன்னும் வீட்டுக்கு வரலையா?
ஆ. ம்.
ஏன்?
பிரியா என் மேல கோவத்தில் இருக்காங்க.
அவ கோவம் நியாயமானதுதான். நாம தான் அவளுக்கு நம்ம மேல எந்த தப்பும் இல்லைன்னு புரிய வைக்கணும். போ ஜீவா, போய் பிரியாவை எப்படியாவது சமாதானப்படுத்தி இங்க கூட்டிட்டு வா. பார்த்தி என்ன புரிஞ்சுக்கிட்டா மாதிரி பிரியாவும் கண்டிப்பா உன்னை புரிஞ்சுப்பா ஜீவா. நம்பிக்கையோட போ.
சீக்கிரம் வா பார்வதி. போலாமா?
வந்துட்டேங்க, போலாம்.
ஏய் வாடா, வாமா.
என்னண்ணே, ரெண்டு பேரும் வெளியே கிளம்பிட்டீங்களா?
இல்லம்மா, அது பிரியாவை போய் பார்த்து அவளை சமாதானப்படுத்தி எப்படியாவது கூட்டு வந்துடலாம் தான் கிளம்பிட்டு இருந்தோம்.
அண்ணி, பிரியா இப்ப எங்க இருக்கா?
வீட்ல தான் நீ இருக்கா. நானும் இவரும் நேத்து ஹோம்ல போய் சமாதானம் பண்ணி பார்த்தோம். ஆனா அவ சமாதானம் ஆகல. திடீர்னு இன்னைக்கு காலையில அவளே வீட்டுக்கு வந்துட்டா.
அவ என்ன முடிவெடுக்க போறான்னு எனக்கு தெரியல அருணாச்சலம். பயமா இருக்கா.
இப்ப பிரியா என்னதான் சொல்றா?
நிக்க வச்சு பேசிக்கிட்டு நீங்க வாங்க, உட்காந்து பேசுவோம் வாங்க.
ம், வாங்கண்ணே வாங்கண்ணே.
வா.
என்ன என்ன சாப்பிட்றீங்க? பார்வதி, இவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வாப்போம்.
ஆ, இதோ வரேங்க.
இருக்கட்டும் அண்ணே.
அண்ணி, பிரியா என்னதான் சொல்றா?
ஏம்மா, ஜீவா காவியா விஷயத்தை பத்தி பிரியா கிட்ட சொல்லல. அந்த கோபம் தானே பிரியாவுக்கு?
அது மட்டும் இல்ல, மாப்பிள்ள பிரியா கிட்ட கோவத்துல மனசு வருத்தப்படுற மாதிரி நடந்திருக்காரு.
எப்பவுமே மாப்பிள்ள தான் கிட்ட உண்மையா பழகலன்னு அவ சொல்றா. காவியா வேதனைப்பட்டா மாப்பிள்ள குடிச்சிட்டு வந்து பிரியா கிட்ட விரக்தியா பேசுறது. காவியா பார்த்தி மாப்பிள்ளை பிரிய போறான்னு தெரிஞ்சதும் மாப்பிள்ள பிரியா கிட்ட உன் கூட வாழவே விருப்பம் இல்லைன்னு சொன்னது. இப்படி மாப்பிள்ள காவியாவை மனசுல வச்சுக்கிட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணிருக்காரு. இது பிரியாவுக்கு சுத்தமா பிடிக்கல. ஒரு மனைவியா எந்த ஒரு பொண்ணும் தான் புருஷன்கிட்ட எதிர்பார்க்கறதான் அவளும் எதிர்பார்த்திருக்கா. ஆனா மாப்பிள்ள அத பூர்த்தி பண்ணாம அவர் வெறுத்து போய் இந்த வாழ்க்கையே வேணாங்கிற அளவுக்கு மன அழுத்தத்துக்கு போயிட்டா.
உண்மைதாம்மா, நான் அதை மறுக்க போறதில்ல. ஜீவா கண்டிப்பா பிரியா கிட்ட அந்த மாதிரி பேசியிருக்க கூடாதுதான். ஆனா அதுக்கப்புறம் ஜீவா அதுக்காக பிரியா கிட்ட போய் மன்னிப்பும் கேட்டா. இருந்தாலும் பிரியா அதை ஏத்துக்கலம்மா. அதுதான் எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அருணாச்சலம், மாப்பிள்ளை பேரை சொன்னாலே பிரியா ரொம்ப கோவப்படுறா. காவியா பார்த்திபனோட வாழ மாட்டேன்னு சொன்னப்ப கூட பிரியா அவளுக்கு நிறைய புத்திமதி சொல்லி அவளை சேர்த்து வைக்க எவ்வளவோ முயற்சி பண்ணா. ஆனா இன்னைக்கு பிரியா அவ விஷயத்துல இவ்வளவு அடமண்டா இருக்கிறது எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு.
அதிகமா அன்பு இருக்கிற இடத்துலதான் அதிகமா கோவமும் இருக்கும். நாம யார் மேல அதிகமா பிரியம் காட்டுறோமோ அவங்க நம்ம கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கும் போது கண்டிப்பா அதை தாங்கிக்க முடியாதுதான். அந்த மாதிரி தான் பிரியாவால ஜீவா நடந்துகிட்டதை தாங்கிக்க முடியல.
ஆமா அண்ணி, பிரியாவுக்கு மாப்பிளைய ரொம்பவே பிடிக்கும். அதனாலதான் மாப்பிள்ளை இவகிட்ட இப்படி நடந்துகிட்டத அவளால தாங்கிக்க முடியல.
நடந்தது நடந்து போச்சு. இனிமேலும் அதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல. இத பாருங்க, பிரச்சனை எதுவா இருந்தாலும் அதை முளையிலேயே கிள்ளி எறியறது தான் நல்லது. அதை வளர விட்டா புரையோடி போயிரும். அதனால ஜீவாவுக்கும் பிரியாவுக்கும் நடுவுல நாம தான் பேசி சமாதானப்படுத்தி வைக்கணும், அவங்கள சேர்த்து வைக்கணும். அதை விட்டுட்டு இந்த விரிசலை நாம பெருசாக விட்டுட்டோம்னா அது நாளைக்கு நிரந்தர பிளவா போயிடலாம்.
அதனாலதான் அண்ணே நாங்க உங்களை பார்க்க வந்தோம்.
புரியலம்மா, அதுக்கு நாங்க என்ன செய்யணும்? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக நாங்க எதையும் செய்யறதுக்கு தயாரா இருக்கோம்.
எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு அருணாச்சலம்.
சொல்லு.
பொதுவா கல்யாணம் முடிஞ்சதும் பொண்ணு மாப்பிள்ளைய மறு வீட்டுக்கு அழைக்கணும். அது மாதிரி பார்த்திபனையும் காவியாவையும் எங்க வீட்டுக்கு நீ அனுப்புடா.
ஆனா எப்படிடா இந்த நிலைமையில அவங்கள?
இல்லடா, அவங்க கூட சேர்த்து ஜீவா மாப்பிள்ளையும் அனுப்புனா ஜீவா மாப்பிள்ளையும் பிரியாவும் அவங்களுக்குள்ள பேசி சமாதானம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
ஆமாங்க, அண்ணி சொல்றதும் சரிதாங்க. பிரியா எப்படியும் இங்க வரமாட்டா. அதனால ஜீவாவை அவங்க வீட்டுக்கு அனுப்புவோம்.
சரிடா, இதனால அவங்க ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசிக்கிட்டு சமாதானம் ஆகி போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னா அதை ஏன் நாம மிஸ் பண்ணணும்? சரி, நாளைக்கே அவங்கள மறு வீட்டுக்கு அங்க அனுப்புறோம், ஜீவாவோட சேர்ந்து. சரியா?
சரிங்க அண்ணே.
சரிடா.
நான் இந்த நிமிஷத்தை, இந்த நொடிய சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறேன். நான் சந்தோஷமா வாழணும்னா அதுக்கு நீங்க ரொம்ப முக்கியம். பழசெல்லாம் நான் மறந்துட்டேன் பிரியா. இப்போ உங்க முன்னாடி ஒரு புது மனுஷனா நிக்கிறேன். உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா, ஒரு நல்ல ஹஸ்பண்டா, வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு ஒரு நல்ல துணையா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இது வரைக்கும் நீங்க பார்த்த ஜீவா செத்துட்டான். உங்க முன்னாடி நிக்கிற இந்த ஜீவா கண்டிப்பா உங்களுக்கு உண்மையானவனா தான் இருப்பான். என்னை நம்புங்க பிரியா.
இதயா இதயா எனையாழ்கிற இதயா, உன்னை நான் விலகும் நிலையேனடி. அன்பை உணர பிரிவென்பது விலையா? தனிமை நம்மை இணைக்கிற அலைதானடே.
என்கிட்ட சொல்லாம மறைச்ச விஷயம் வேற ஏதாவது இருக்கா?
அப்படி எதுவும் நான் உங்ககிட்ட மறைக்கலைங்க.
நீ சொன்னதெல்லாம் பொய். நான் என்னடா உனக்கு பாவம் பண்ண? என்னை ஏன் இப்படி ஏமாத்துன? நீ என்ன மட்டும் ஏமாத்தல, நான் உன் மேல வச்சிருந்த நம்பிக்கைய, அன்ப, காதல எல்லாத்தையும் ஏமாத்திட்ட. நீ ஒரு நம்பிக்கை துரோகி.
என்னங்க?
மாமா, அத்தை,
சொல்லு காவியா.
இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் நான் ஸ்பெஷலா டின்னர் ரெடி பண்ணலான்னு இருக்கேன். உங்க ரெண்டு பேருக்கும் என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா அதை நான் செஞ்சிருவேன்.
பார்த்திக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் எங்களுக்கும் பிடிக்கும். நீ பார்த்திக்காக என்னெல்லாம் செய்றியோ அதுவே எங்களுக்கு போதுமா?
எம்மாடி, என்ன நிக்க அவன் மேல இந்த அக்கறை மாறாம நீ இருக்கணும். அதுதான் மத்த எல்லாத்தையும் விட எங்களுக்கு அதிகமான சந்தோஷம்.
நீங்க கவலைப்படாதீங்க மாமா, நான் நல்லா பார்த்துப்பேன்.
காவியா இவ்ளோ சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது எனக்கே பூரிப்பா இருக்குங்க. இதே மாதிரி பிரியாவும் மனசு மாறி திரும்ப வந்து ஜீவாவை பாத்துக்கிட்டானா எனக்கு அது போதுங்க.
வருவா பார்வதி, கண்டிப்பா வருவா. ஆம், ஜீவா எங்க?
அவன் ரூம்ல தாங்க இருக்கான்.
ஆ, அவன்கிட்ட கொஞ்சம் பேசணும், பேசிட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
எனக்கு பன்னீர் புலாவ்னா ரொம்ப பிடிக்கும்.
காணும் யாவிலும் இன்பம் கரைந்தே போகுது நெஞ்சம், என் உள்ளங்கையிலே என் புன்னகைகளா. கேட்கும் யாவிலும் தாளம், அசையும் யாவிலும் நடனம், என் சுவாச சாலையில் ஒரு வாச திருவிழா. காதோடு கதை பேசும் காற்று, காலோடு உரையாடும் தூசு, யாரின் பேச்சை நான் கேட்கப் போகிறேன்? நில் என்று அழைக்கின்ற பூக்கள், வா என்று இழுக்கின்ற தோழன், யாரின் பேச்சைதான் நான் கேட்பதோ? தின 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 அழகு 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 அழைக்குது. தின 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 சிறகு சிறகு புதிய சிறகு முளைக்குது. தின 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 அழகு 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 அழைக்குது. தின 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 சிறகு சிறகு புதிய சிறகு முளைக்குது. காணும் யாவிலும் இன்பம்.
இன்னைக்கு உனக்கு பிடிச்ச எல்லா ஐட்டத்தையும் செஞ்சு உன்னை அசத்த போறேன் பார்த்தி. பார்ட்டியை வரும்போது கொஞ்சம் ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வர சொல்லலாம்.
ஹலோ,
பார்த்தி, எனக்கு கொஞ்சம் ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வரீங்களா?
ஸ்வீட்ஸா? ம், வாங்கிட்டு வரேன்.
என்னென்ன ஸ்வீட்ஸ்ன்னு சொல்லட்டுமா? காஜு கத்லி, பக்லாவா, நட்ஸ் ஹல்வா, முந்திரி மிக்சர், பேபி லட்டு, அப்புறம் மினி ஜாமுன்.
சரி, வாங்கிட்டு வரேன்.
சரி. பார்த்தி பார்த்தி, ஃபோனை கட் பண்ணிட்டாரு. சரி, நேர்ல வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம்.
பார்த்தி வந்துட்டாரா?
அம்மா, ஐயா கீரை கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு கிடைக்கல, நாளைக்கு காலையில கொண்டு வந்து தரேன்னு சொல்லிடுறீங்களா?
ம் சரி. Customer care.
Kavya, என்ன காவியா இங்க வந்து நின்னுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை அத்தை, பார்த்தி இன்னும் வரலல்ல, அதான் பார்த்துட்டே இருக்கேன். அவரு வர லேட் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்களும் மாமாவும் வேணா சாப்பிட்டுறீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், பார்த்தி வரட்டும், எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடலாம்.
ம் சரிங்க அத்தை.
சரி, நான் உள்ள இருக்கேன், நீ பார்த்தி வந்ததும் வா.
ஆ சரிங்க அத்தை.